ஆதி உழவர்களான mallarkal இலங்கையிலிருந்தே தமிழகத்திற்கு இடம்பெயர்ந்து வந்து இங்கே உழவுத் தொழிலை அறிமுகப்படுத்தினார்கள். அவர்கள் மாட்டு வண்டியும் வைத்திருந்தனர். இழுத்தால் வருவதால் அதற்கு வந்தி என்று பெயரிடப்பட்டு அதுவே வண்டியாக மருவி மாடுகளால் இழுக்கப்படுவதால் மாட்டு வண்டியானது. வந்தி, வண்டி. வண்டி பண்டி என்றும் இறுதியாக பாண்டி என்றும் மருவியது. வண்டி, பண்டி, பாண்டி. பெரு விவசாயத்திற்கு வண்டி இன்றியமையாததாகையால் வண்டி என்ற சொல்லின் மருவிய வடிவமாகிய பாண்டி என்பது விவசாயத்தை குறிக்கும் சொல்லானது. பாண்டியர் என்பது விவசாயிகளை குறித்த சொல். பாண்டியர் தொடக்கத்தில் ஆறுகளின் கழிமுகங்களிலேயே விவசாயம் செய்தனர். ஆற்றின் கழிமுகம் கடலோரம் இருப்பதால் இம்மக்கள் விவசாய தொழிலோடு மீன்பிடி தொழிலையும் செய்தனர். இவர்கள் ஒரே காலகட்டத்தில் இரண்டு வகை நிலங்களை ஆண்டதால் அக்காலகட்டத்தில் வாழ்ந்த கிருஷ்ணன் அக்காலகட்டத்தை துவாபர யுகம் என்று அழைத்தார். துவா என்றால் இரண்டு என்று பொருள். பர என்பது பரந்த நிலத்தை குறித்த சொல். எனவே பரந்த கடலையும் பரந்த பச்சை நிலத்தையும் ஆண்ட mallarகளே துவாபர யுகத்தின் பெருமைமிகு மக்கள். இவர்கள் விவசாயத்தையும் மீன்பிடி தொழிலையும் ஒரே காலத்தில் செய்த மக்கள். விவசாயத்தின் கடவுள் பச்சையம்மா. சப்தகன்னிகளில் மூன்றாம் அவள். சப்தகன்னிகளை உருவாக்கிய முருகனே விவசாயத்தையும் தொடங்கியவர் என்பதால் பச்சையம்மாள் அவரது மனைவி வள்ளியாக உருவகப்படுத்தப்பட்டார். வள்ளி என்ற பெயர் வெள்ளி கிரகபதியான பச்சையம்மாளை குறித்த வெள்ளி என்ற பெயரின் மருவிய வடிவமே வெள்ளி, வள்ளி. பாண்டியர் விவசாயம் செய்ததால் பச்சையம்மா அவர்களின் இயல்பான தெய்வமானாள். அவர்கள் மீன்பிடி தொழிலையும் சேர்த்தே செய்ததால் பச்சையம்மாளை மீனாட்சி என்று அழைத்து அவளை இரண்டு தொழில்களுக்குமான தெய்வமாக்கிக் கொண்டனர். எனவே பாண்டியர்களின் மதுரையில் இன்றும் மீனாட்சி இருக்கும் யதார்த்தமே தமிழகத்தில் துவாபர யுகம் என்ற கருதுகோள் இருந்ததற்கான ஆதாரம். கிருஷ்ணனின் காலத்தில் ஐந்து பாண்டிய அரசுகள் இருந்தன. இவர்களே மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர் என்று அழைக்கப்பட்டனர். அவர்களின் பொதுக் கடவுள்தான் மீனாட்சி எனப்பட்ட பச்சையம்மா. பச்சையம்மா விவசாயத்தின் தெய்வமாகையால் அவளை தரையின் பதி என்ற பொருளில் திரௌபதி என்றும் அழைத்தனர். தரை பிளஸ் பதி, தரைபதி, திரபதி, திரௌபதி. திரௌபதி என்பது மகாபாரத பாஞ்சாலியின் இன்னும் ஒரு பெயர். எனவே பாஞ்சாலி, திரௌபதி என்ற சொல்லாடல்கள் ஐந்து பாண்டியர்களுக்கு சொந்தமான விவசாய நிலத்தையே குறித்தது. விவசாய நிலத்திற்கான தெய்வம் பச்சையம்மா அல்லது மீனாட்சி எனும்போது பாஞ்சாலி, திரௌபதி, மீனாட்சி என்ற அனைத்து பெயர்களும் பச்சையம்மா என்ற ஒரே தெய்வத்தையே குறித்தன. பாஞ்சாலி என்பது ஐந்து ஆளுக்கு சொந்தமானவள் என்றே பொருள். ஐந்து பிளஸ் ஆளி, ஐஞ்சாலி, பைஞ்சாலி, பாஞ்சாலி. பாண்டியர்கள் விவசாயிகள் என்பதால் ஐந்து பாண்டியர்களுக்கு சொந்தமான விவசாய நிலமே பாஞ்சாலி எனப்பட்டது. பாண்டியர்கள் கடலையும் ஆண்டவர்கள் என்பதால் இரட்டை மீன் அவர்களது சின்னமானது. அதுவே அவர்களின் கொடியையும் அலங்கரித்தது.